Welcome to Manju's Kitchen. இன்னைக்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு சுசியம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் ஒரு கப் அளவு வேக வச்சு மசிச்ச சர்க்கரை வள்ளி கிழங்கு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு 1/4 கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வள்ளி கிழங்கு ஏற்கனவே நல்லா இனிப்பாக தான் இருக்கும், அதனால் சர்க்கரை பார்த்து சேர்த்துக்கோங்க. இனிப்பு குறைவாக இருந்துன்னா கூட சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் அளவு மைதா மாவு எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப தண்ணியாயிடக்கூடாது, நல்லா திக்காக இருக்கணும். பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. மாவு இந்த அளவு திக்காக இருக்கணும். இப்போ ஒரு உருண்டை எடுத்து உள்ளே போட்டு நல்லா முக்கி எடுத்துக்கலாம். மாவு எல்லா பக்கமும் நல்லா படணும். எண்ணெய் நல்லா சூடானதும் இதை பொரிச்சிக்கலாம். இது ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போடுங்க. இதே மாதிரி ஒவ்வொரு உருண்டையும் மாவில் முக்கி போட்டுக்கலாம். இது ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மேலே கருகுன மாதிரி இருக்கும். இது நல்லா வேகட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் நல்லா வேக விடுங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இதை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வெந்துடுச்சு. இதை எடுத்துடலாம். அவ்வளவுதான், நம்ம சர்க்கரை வள்ளி கிழங்கு சுசியம் சூப்பராக ரெடியாகியாச்சு. இது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.